ஐயா அதை கொண்டு கவல் தாண்டா அது பொல்லாத பாவம் பேசுகாரே ஐயா.
எப்படி கிருபாஞ்சனா?
மிருக ஜாதியை வதைத்தால் கொலை செய்தால் விரதம் விட்டுவிடும், பஞ்சமாப ஆபத்துக்கு ஆளாக வேண்டும்.
ஆ வேண்டும்.
அதனால் நாட்டை மந்திரத்தில் ஒப்படைத்து மனைவி மக்களோடு மறுதேசம் போகிறேன்.
ஆ
உயிரோத செய்தால் பகவானாகிய நமோ நாராயணன் சனிவார விரதத்துக்கு ஏற்றார்
பஞ்சமா பாவம்.
ஆ ஆ போடு.
அதே பஞ்சம பாதகம் அல்லது கிருபாஞ்சனா அந்த தோன்றிய தனி சிந்தை துறந்ததவன் பிடித்த கையால் என் தொழில் உனக்கு தெரியாது. அப்பேற்பட்ட ஒரு நாட்டு அரசன்
ஆ
அரசன்.
சனி திசை முப்பது மாதம் முப்பது திங்கள் பிறந்த காரணத்தினால் அதே பஞ்சமா பாதகம்.
ஆ காரணத்தால் பாதகம்.
இந்த நாட்டில் இருந்தால் ஏதாவது இடர் வரும் அப்படின்னு நாட்டை எழுந்து நகரம் எழுந்து செங்கோல்
ஆ ஆ
போகிறியே.
முடியெல்லாம் எழுந்து ஆரஞ்சமான கானகம் வருகிறாயே.
ஆ
ஏ
நான் சொன்ன சனிவார விரதம் பகவானாகிய விரதத்தை எப்படி நிறைவேற்றுவாய்?
ஆ ஆ
செங்கோல் பிடித்த கையால் எத்தொழிலும் தெரியாது.
ஆ
ஆனால் சுவாமி,
மாட்டாண்ட மண்ண உனக்கு என்ன
ஒரு நாடாண்ட மன்னன்
ஆ
எந்த துணிச்சலோடு போகிறாய்?
ஆமா.
எப்படி உன் மனைவி மக்களை பாதுகாப்பாய்?
ஆ
என்ன வேலை செய்வாய்?
யார் உனக்கு உதவி செய்வாய் என்று சொல்கிறாய்?
ஆமா.
ஹரிஹரி முகுந்தன் ஐயா, ஹரிஹரி முகுந்தன் அந்த கரியமேனியனால கணக்கண்டால் என்னை பார்ப்ப ஐயா, தெரியாத வேலை தன்னை தெரிகிற எனக்கு காட்டிய தெரியாத வேலை தன்னை தெரிகிற அவர் பிரியமா வைத்தாரானால் நான் பிழைத்து வருவேன் ஐயனே. முப்பது திங்கள் கழித்து வருவேன் என் ஐயனே. பிழைத்து வருவேன் ஐயா பிள்ளையுடன் முகருமாய்
ஆறு மணி
பிரியமா விடவே போக வேண்டும். பிரியமா எனக்கு போக வேண்டிய அறுபது
எப்படி கிருபாஞ்சனா?
கேளுங்கள் சுவாமி குருநாதா.
ஆ
ஹரிஹரி முகுந்தன் அச்சுதநந்தன் கரியமேனியனார் கிடக்கெல்லாம் என்னை பார்த்தால் தெரியாத வேலையை தெரிந்திட காட்டுவார், புரியாத வேலையை புரிந்திட காட்டுவான்.
ஆ ஆ ஆ
அவரையே எண்ணி போகிறேன் ஐயா குருநாதா.
அல்லது கிருபாஞ்சனா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனா இருக்கக்கூடிய நமோ நாராயணன் வருவார் வருவார்.
நாராயணன்
நான் சனிவாரம் விரதம் இருக்க முடியாது. ஆனால் இருள் சூழ்ந்த வனம் அடர்ந்த வனத்தில் வந்தால் முடியாது.
பணம் முடியாது.
நான் ஒன்று தருகிறவன் கிருபாஞ்சனா பஞ்சமானாட்டே பஞ்சமானாட்டை அகன்ற சாதமையா
வர வர.
அவர் பச்சம்மா நாட்டை பகிர்ந்தராஜாது ஐயா.
இச்சையாய் விரதம் இச்சையாய் விரதம் ஈழாது வந்தால்
அப்ப எங்க ஐயா இருந்தோ எல்லாரும்
பாத்திரத்தை அழித்த நீ கட்டி கொள்வார் கரிசி எங்கானும் ஏற்றுவார். அழித்தம் கட்டி கொண்டதுவாய் கரமானமோ கரிசி எங்கானும் ஏற்றுவாய். இங்கே அழித்தம் நினைக்கும் போது அருசுமையோடு
நினைக்கும் போது
அழித்தம் நினைக்கும் போது அருசுமையோடு
நினைக்கும் போது
அந்த எல்லாம் குறையாமல்
ஐயா குருவே, இந்த அஜய பாத்திரத்தினுடைய மகிமை என்ன ஐயா?
அல்லது அம்மணி காலையிலே எழுந்து தானபான மகிழ்ச்சிகளை முடித்து கற்பூர தூப தீபங்களை காட்டி பகவானாகிய நமோ நாராயணன் நடிக்கிறானால் அருசுவையோடு அன்னம் வளரும்.
எழுந்து முடித்து காட்டு. ஆ ஆஹா ஆ
சனிவார விரதத்தை மேற்கொள்ளலாம். ஹரிதாசர்களுக்கு அன்னம் கொடுக்கலாம்.
ஆ
நீங்கள் ஒருவேளை அன்னம் மறந்தலாம்.
ஆ
அந்த இரவு தூங்காமல் ஆனந்த பரவச பரவசமாக இருந்தீரானால் பகவான் பாத சேவை அடையலாம்.
இருந்திராடால் ஐயா,
ஐந்து வகையான பஞ்சமாபாதங்களை நீக்கலாம்.
நாராயணனை போல் வந்து கார்த்தி எங்களுடைய வயிற்று ஜீவராம்சத்துக்கும் சனிவார விரதம் கெடாமல் இருப்பதற்கும் வழி செய்திருக்கிறீர்கள்.
ஆமா,
அதனால் உங்களை எப்பொழுதும் மறக்க மாட்டேன். சென்று வாருங்கள் சுவாமி.
அப்படியாகட்டுமா?
கண்ணே ஜானகி,
பதனமாக இருங்கள்.
சுவாமி,
அடி குருடருக்கு கண் கொடுத்துட்டார் வருவாளா? அடி பெருநீரை உணவானுக்கு பெருநீரை உணவானுக்கு பிடிக்க கோல் வந்தார் போல.
பெருவீரை உணவருக்கு ஐயா பிடிக்க கோல் தந்தார் போரே.
அடி அருளையாக ஆதி மூல அருளையே நாதி மூல அருளினால் அவன் தீர்ந்த
அலைவல்ல காது மூலவர்கள்
அந்த பெருவுல பாத்திரத்தை திருவுல பாத்திரத்தை தந்தானர் குருநாள் பெண்ணே. அந்த கொண்டல் மாணி வண்ண அவர் கொண்டாடிய பார்த்தா அடி கோதையா நடந்தோடி கூட தொடர்ந்து வாரோ.
கூட தொடர்ந்து வார
கோதையா நடந்தோடி கூட தொடர்ந்து வாரோ. கண்ணில்லாத குருடனுக்கு கண்ணை கொடுத்ததை போலவும், காலில்லாத முடவனுக்கு ஊன்கோல் கொடுத்ததை போலவும், பகவானாகிய நாராயண உருவத்திலே நம் குருவாகிய வசிஷ்டர் அல்லல்ல குறையாத அமுதா சுரபி என்று சொல்லக்கூடிய அத்திய பாத்திரத்தை கொடுத்திருக்கின்றார்.
கொடுத்ததை போலவும் கொடுத்ததை போலவும் வந்து கொடுத்திருக்கிறார்.
இதுவே அந்த கடவுள் நமக்கு கொடுத்த புண்ணிய கண்மணி.
ஆகட்டும் சுவாமி.
பாரும் போகலாம் கண்ணே ஜானகி.
சுவாமி அவன் திருவன் அவன் திருவந்தோரேக
கல்லும் முள்ளு
ஜாடிய கல்லு முள்ளோ
குவித்திட தத்தளித்து கொடுமையாய் வதக்கு மேல சலித்திடவாக்கி தேகம் பத்திலே செய். கிரகங்கள் நாம நினைச்ச மாதிரி இப்பதான் மாட்டிக்கிற அரசர்.
ஐயா ஆமா.
அதாவது நான் உத்து பார்க்க நாடு நகரங்களை இழந்து மனைவி பிள்ளைகளோடு அடவியான காடகத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றான்.
ஏந்து ஆமா.
இப்ப மூணு பேர் வராங்க.
ஆமா.
நீங்க இப்ப கானகத்துக்கு போகணும்.
போ போறோம்.
அவன் ஏதாவது வழியை பிடிச்சி அடுத்த நாட்டுல போய் அசந்துடக்கூடாது.
ஆமாங்க.
அதனால எங்க சுத்தினாலும் அங்கேயே வரம்படி வழியை காட்டணும்.
ஏ காட்டுங்க.
ஜவுக்குட்டு மேய்க்க வச்சிடணும்.
ஆமா.
அதனால கானகம் பூரா சுற்றிட்டு சாயந்தரம் அந்த இடத்துக்கே வரணும்.
ஏ அதே இடத்துக்கு வரணும்.
அப்படி ஒரு வழியை காமித்து மேலெல்லாம் சுருட்டு முள் கக்கணும்.
ஏ காமித்து கேட்கணும்.
ஏன்னா ரத்தம் வரும், கீழே நெஞ்சு முள்ளெல்லாம் குத்தணும்.
வரணும். ஆமா.
இந்த மாதிரி தடமா பார்த்து காட்டுங்க.
ஆ அப்படியே காட்டுகிறோம்.
அப்படி காட்டினா பகல் நேரம் இவர் உல்லாசமா இருந்தவர்.
ஆ ஆமா. இருந்தவர்.
அதனால இவரை எப்படி பண்ணணும்?
ஆ போறான்.
பகல் நேரத்துல போறார், வெயில ஒன்னையும் காணோம்.
காணோம். ஆ
அதனால என் தந்தையாகிய சூரிய பகவானை அழைத்து
லட்சுமி லட்சுமி வாடா.
அழைத்து
தாழ முடியாத வெயில
எனக்கு வெயிலும் போதப்பா எனக்கு வீசுதே என் பிராணநாயகா. சுவாமி, அடவையாகிய காடகத்திலே வெகு தொலைவு வரும் பொழுது கை கால்கள் எல்லாம் வெயிலால் எனக்கு சோர்வடைகிறது சுவாமி.
கண்ணே ஜானகி, வரும்பொழுது சோர்வடைகிறது.
எனக்கு கையும் ஐயோ நான் கலங்கிய வாடூரே எங்காதி புறமே. சாமி, அகோரமான வெயிலானது வீசுகிறது.
கண்ணே ஜானகி பேசுகிறது
என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்கவில்லை.
வைக்க முடியவில்லை.
கைகாலெல்லாம் சோர்வடைகிறது சுவாமி.
கண்ணே ஜானகி, என் நாராயணா வைகுந்த வாசகா, என் மனைவி மக்களை எப்படி நான் பாதுகாக்கப் போகிறேன்?
சுவாமி
ஏ நாராயணா, அந்த கார்மூகி வண்ணானா நம்ம கைவிட மாட்டானே. கண்ணே ஜானகி, நாராயணா கோவிந்தா வைகுந்த வாசகா, என் மனைவி மக்கள் இப்பேற்பட்ட வெயிலை கண்ணால் பார்த்ததை கிடையாது. கண்களாக வளர்த்திய மனைவி ஒரு புறமான் ஒரு புறமாக கதறுகிறானே. கண்ணே ஜானகி, அடி சீருடன வரையா சிந்தனை செய்குவோ, சீருடன வரைனா சிந்தனை செய்குவோ.
சுவாமி,
ஐயாங்க சிதம்பரம் அற்பக ஜென்மத்திலே பகவானாய நாராயணாய கருமுகில் மேனினை மனதிலே தானம் செய்து கொள் கண்ணியே ஜானகி. மகனே சாந்தசீலா,
தந்தைய இது வெண்ண கைக்குதை கல்லு முள்ளும் ஏ தந்தையாரே எந்த மேனி அது அங்கே உதிரமும் வருகுதே. அம்மா அப்பா,
மகனே சாந்தசீலா,
கண்மணி
தங்களோடு காலகத்தில் நடந்து வரும் பொழுது நெஞ்சு முன்னாலே காலிலே தைக்கின்றது,
ஆ
தைக்கிறது.
வெயிலானது கோரமா இருக்கின்றது, உருட்டு முன்னாலே மேலே கிறிஸ்து ரத்தமான வருகின்றது, மேனியெல்லாம் நோகுதே.
அடிக்கின்றது, வருகின்றது.
அம்மா அம்மா
கண்ணே சாந்தசீலா,
கண்ணி
அம்மா.
அட நின்றில பாருங்க மகனே சாந்தசீலா, எங்க மக்கள் என் மகனே.
கண்ணே கண்மணி ஜானகி ஜானசீலா,
அப்பா
ஜானகிதா
இந்த கண்குடாய வனத்திலே ஒரு தவிந்த மரம் தோன்றுவாயானால்
ஆனால்
காணாமல்
அந்த நிலையே அவத்தி ஒன்றை இளப்பாரி போகலாம் என்று நினைத்தேன்.
போகலாம்
திரகமெல்லாம் சுருட்டு முள்ளானது கேட்கிறது, காலிலே நெறிஞ்ச முள் தைக்கிறது, மூவரும் திகைப்பூட்டம் இருத்ததை போலவும்
ஆமா தைக்கிறது
ஆ
போலவும்
இந்த வனத்திலே நாம் சுத்தி சுத்தி வருகிறோம் கண்ணே ஜானகி.
ஆ
ஆமா
ஆடி ஆயனிடங்களுவாயம் ஆடி ஐயோ ஐயா ஐயோ ஐயா தெய்வ பிரணாதேவி அநியாய வெயிலில் இந்த காணாலே ஆடி எழிகிறவே கல்ல முன்னல் எரிஞ்ச முள்ள ஆடி நலிந்திடவே கல்ல முள்ள நலமுள்ள காலில் எரிஞ்ச முள் தைப்பதாலே ஆடி தையலரே மிகவதையானந்தோம் இந்த
கையாளாலே மிக வேதனை அடைந்தோம். இந்த
தவித்திருக்கும் மாமரங்க எண்ணுவோமே. ஏழுங்கண்ணே கண்மணி ஜானகி,
சுவாமி
ஜானகி
பகல்காலத்திலே எவ்வளவோ இன்னலை அடைந்து வெயிலில் அடைந்தோம்.
அடைந்தோம்,
அடைந்தோ
சுரட்டு முள்ளானது மேலே கேட்கவும்,
கிழிக்கவும்
கேட்கவோ தக்கியவோ ஆ
காலிலே நெறிஞ்ச முள் தைக்கவும், கால் கல்லிலே உருட்டவும் நலிந்து போயிருக்கின்றேன் கண்ணே.
இருக்கிறோம்.
இதோ இந்த மாமரம் இருக்கிறது,
ஆ
இருக்கிறது.
கதிரோன் ஆகிய சூரியன் மீது சிலை மறைந்து விட்டான் என்று இரவு இந்த மாமரத்தடியிலே தங்கி உற இழப்பாரி
தங்கி
ஆ
அதிகாலையில் போகலாம் கண்ணே ஜானகி.
நீங்கள் சொன்ன பிரகாரமாக வெகு தொலைவு வந்து பார்க்கும் பொழுது என்னுடைய பிராணபதி நாமம் கூடி என்னுடைய பிராணபதி நாமம் கூடி ஐயா இந்த மரணில் வந்து நல்ல அந்த உள்ள கதிரோடு மேற்கூடத்தில் அவர் அஸ்தமித்து இருப்பேறையானதாரே.
ஆ
நம் சிந்தையிலே பகவானை தோத்தரித்து சிறப்புடனே இரவு தங்கி இயங்குவோமே. சுவாமி, நீங்கள் சொன்ன பிரகாரமாக இன்று இரவாகிலும் இந்த மாமர நிழலிலே உறங்கி
கண்ணே ஜானகி,
உறங்கி
விழுந்து செல்லலாம் சுவாமி.
அண்ணா ஆ ஆ
அரசன் அரசன் பஞ்சனையில் உறங்கிய மன்னன், மன்னன் காம்பருந்த மலர்கள் மீது நடந்த பாலன், ஆயிரம் தாதிமார்கள் புடைசூழ வந்த ராணி, இவர்கள் அல்லவா சனிவார விரதத்தை மேற்கொண்டார்கள்.
ஆ ராணி ஆ
இதுவும் எந்த சனியனுக்கு கொடுக்க கூடாது இல்லையா அப்படி நினைத்தவர்கள் அடவியான கானகத்தில் எப்படிங்கிற பாத்தியா?
ஆமா ஆ ஐயோ விடலாமா?
அதனால இந்த இரவு நேரத்தில் உறங்கி விடலாம் என்று நினைக்கிறான்.
நினைக்கிறார்.
விடுவடா இவனை.
ஆமா.
இடி மின்னல் அண்டாமழை கொடு.
அங்க இடி இடி குதே இங்கே நடுநாடுங்குதே என் தாயே மன்னவா. சுவாமி, அடிமையாகிய காடகத்திலே இந்த மாமரங்களிலே இன்று இரவாகிற உறங்கி விடலாம் என்று மூவருமாக படுத்து உறங்கும் யாரையில் அந்த ஜாமத்திலே இடியானது இழுத்து வேகமானது கர்ஜித்து மழையானது பொய்கிறதே.
அண்ணே ஜானகி, உறங்கி விடலாம் என்று உறங்கும் வேளையில்
நாம் இங்கே பூவாதோ மயங்கி நாடுவோம் மூலமே. சுவாமி, மூவருமாக நாராயணன் சோதனையோ என்னவோ தெரியவில்லை.
அண்ணே ஜானகி,
இப்பேற்பட்ட மாமர நிழலில் கூட உறங்காமல் நம்மளை மழையாக பெய்கிறது.
செய்கிறதே கண்ணே ஜானகி.
என்ன செய்ய போகிறோம் சுவாமி?
ஏ நாராயணா, யாவோ சோதனையோ ஆதி மூலமே யாவா ஆதி மூலமே அண்டாமாயல் போகுதே ஆதி மூலமே. நாராயணா கோவிந்தா வைவந்த வாசகா, இப்பேற்பட்ட இருள் காலத்திலே கொடகொடா குடகுடா என்ற ஜமோ மழையானது ஊற்றுகிறது. என் மனைவி ஒரு புறமாகவும் மகனாக தாந்த சில ஒரு புறமாகவும் கதறுகிறானே நாராயணா கோவிந்தா, என்ன செய்வேன்? எப்படி என் மக்களை பாதுகாப்பேன் கோவிந்தா?
என் கண்ணையும் பறி கூதே என் தந்தையாரே.
எந்த மேலில் அது அது எங்கிலும் நோகுதடி அண்ணையாரே.
கண்ணே ஜானகி,
அப்பா அம்மா, தங்களோடு இந்த மாமரங்களில் அன்றிருக்கும் பொழுது மின்னலானது மின்னி என் கண்ணானது பயிர் போல் போல் தெரிகின்றது.
பொழுது தெரிகிறதே.
என் மேனியெல்லாம் நோகிறது, வலியானது தாழ முடியவில்லை. அம்மா
அடாடா கண்மணி
கண்ணே ஜானகி,
அம்மா அப்பா.
சுவாமி.
அடி ஆயனிடகள் விடுவா பிரணதேவியே. அந்த நாயனிடங்கள் விடுவா பிரணதேவியே. அநியாயமையினாலும் சிக்கினாலோ
அநியாய மழை இருந்த காலாரே
அடி தேயனோடு நாம நடந்துவாரே.
தேயனோடு நாமும் நனைந்து ஆடி
சிந்தை நொந்து கதிரவன உதயமாச்சே.
சிந்தை வந்து கதிரவன உதயம் ஆச்சி.
அந்த மாயவன நினைத்து சில தூரம் வந்த
மாயவனை இணைத்து சில தூரம் வந்தோம்.
மறையவர ஹரிதாசுரங்க ஸ்தானம் செய்ய
மறையவன் ஹரிதாசன் தானம் செய்ய
அந்த நியாயமுள்ள திருக்குளத்தை வந்து கண்டோ இன்று சில காலம் இங்கு வாசம் செய்வோம்.
வந்து கண்டோம்.
ஏழுங்கண்ணியே கண்மணியே ஜானகி, பகல் காலத்திலே வெயிலால் எவ்வளவோ இன்னல் பட்டோம், இரவு காலத்திலே மழையால் எவ்வளவோ துன்பத்தை அனுபவித்தோம்.
சுவாமி பட்டோம் அனுபவித்தோம்.
அந்த பகவானாய நாராயணனுக்கு ஒரு வாஜன தூரம் வந்த போது ஈதிலே சூரிய பகவான் உதயமாகிவிட்டார்.
வந்தபோது விட்டார்.
இது பார்த்தாயா, இது ஒரு திருக்குளம் தெரிகிறது. இந்த குளத்திலே எத்தனையோ ஹரிபக்தர் குளித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தெரிகிறதே.
இந்த இடத்திலே ஒரு பர்ணகஜாலம் ஏற்படுத்தி சில காலம் தங்கலாம் கண்ணி என்று சனிக்கிழமை ஆகிவிட்டது.
இருக்கிறார்கள். ஏற்படுத்தி ஆகட்டும் சுவாமி. ஆகிவிட்டது.
அடி நீர் அடி சரிவரமாகுதோடே அடி தத்தானிலே ஹரிதாசே தன்னைய ஞாபகத்தே. ஆனால் கேளுங்கண்ணிய கண்மணி ஜானகி, குருவாக வதித்த பகவான் சொன்னவன் திருக்குளத்திலே நீராடி அட்டிய பாத்திரத்தை கற்பூர துவங்காட்டிய போது அல்ல குறையாத அமுத சுரபியான வந்திருக்கிறது.
சுவாமி வண்ணமாக போது வந்திருக்கிறது.
பரிவார விரத்தை கொண்டிருக்கிறோம்.
ஆமா,
சில காலமாக இங்கே வாதம் செய்கிறோம் கண்ணே.
ஆகட்டும்.
ஆகட்டும் சுவாமி.
கண்ணே ஜானகி, அடி இருபது மாதமாக இருந்த நாயவிடத்தே,
இருபது மாதமாக இருந்து நாம் இவ்விடத்திலே
இருபது மாதமாக இருந்து நான் இவ்விடத்தில் பெருமையா விரதம் தன்னை பேர்வர நடத்தி வந்தேன்.
பெருமையா பேச நடத்தி வந்தேன்.
அடி அருமையாக போல வருகிறார் ஒருவர் என்றே ஒருவர் காணேன் கண்டே ஓடி நான் தேடிவாரே.
எங்க பாருங்க,
கேளுங்கண்ணே கண்மணி ஜானகி, இருபது மாத காலமாக தான் விரதத்தை நடத்தி வந்தோம்.
தாயும் புள்ளியும் பிரிஞ்சு போறாங்க. அதை பார்த்துட்டு உட்காரு உட்காரு உட்காந்து பார்த்துட்டு
வந்தோம்.
இவ்வளவோ அறிவக்கள் இந்த விரதத்தில் கலந்து கொண்டார்கள்.
அதுல வீடு தாங்க வந்து உட்காரு அப்படி கொஞ்சம்
ஆமா,
இன்றைய தினத்தில் மாளிகை போல் தெரிகிறது, ஒருவரும் நம்ம இடத்தில் வரவில்லை.
தெரிகிறது.
வரவில்லை.
இந்த சனிவார விரதத்தை கலந்து கொள்வதற்கு ஒரு அறிபக்தரை காணேன் கண்மணி.
ஆமா ஆமா,
கானக ஜாலியிலே இருந்தே ஆனால் இந்த கண்களாக வனத்திலே சென்று யாராவது ஒரு அறிபக்தரை தேடி வருகிறேன்.
சென்று
ஆகட்டும் சுவாமி, சென்று வாருங்கள்.
போகக்கூடாதுன்னு சொல்றாங்க.
அதாவது நாரதர் கலகம் என்னும் சனிவார விரத புண்ணிய நாடகத்தை இந்த புது கிராம மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நவகிரக ஆராதனை, அதாவது நவகிரகங்களுக்கு ஒரு ஆறுதல் செய்தால் மக்கள் சுபிட்சமாக இருக்கும், நல்ல விளை உண்டா விளை வெள்ளாமைகள் உண்டாகும், பயிர் அதாவது பயிர் வளங்கள் எல்லாம் செழிக்கும், குடும்பத்தில் ஒற்றுமைகள் ஏற்படும், அதாவது தேர் திருவிழாக்கள் நடக்கும், குறையா இருக்கக்கூடிய குடும்பங்கள் குறைகள் நிவர்த்தியாகி சுபிட்சம் பெறும்.
ஆ ஆ சேர்ந்து ஆ ஆ இருக்கும், உண்டா உண்டாகும், செழிக்கும், ஏற்படும், நடக்கும், ஆகி ஆமா.
இந்த அரசனுடைய கதையே சாலோக சாமீப சாரூப சாயுட்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி அடையணும்.
ஆ சொல்லக்கூடிய
நான் அரசனாகவே இருக்கிறேன், சக்கரவர்த்திகளாக இருக்கிறேன்.
ஆ
ஆனா இருந்த போதிலும் நானே அந்த பதவி அடையலைன்னா எனக்கு பின்னால வர சந்ததிகள் அடைய முடியுமா அப்படி என்று தன்னுடைய குலகுருவாகிய வசிஷ்ட பகவானை அழைத்து அவரிடம் யோசனை கேட்டு இந்த சனிவார விரதத்தை மேற்கொள்கிறான் அந்த அரசன்.
ஆ முடியுமா என்று கேட்டு அரசன் ஆ
இப்படி மேற்கொள்ளும் பொழுது இது நாரதர் மூலமாக கலகம் செய்து நவகிரக தலைவராக இருக்கக்கூடிய மண்டலேஸ்வரனுக்கு அந்த செய்திகள் தெரிவிக்கப்பட்டு அவர் அதை வந்து உற்று நோக்கி அரசன் செய்வது உண்மைதான் என்று உணர்ந்து பார்த்து அன்னவனை சோதிக்க ஆரம்பித்திருக்கின்றார்.
செய்து ஆ நோக்கி பார்த்து ஆ
இப்படி சோதனை நடந்தேறி வரும் வேளையில் இன்றைக்கோ அரசனை பிடித்து அரசவையை விட்டு அரசன் வெளியேறிவிட்டான் மனைவி பிள்ளைகளோடு.
வேளையில் ஆ பிடித்து ஆ
இப்போது அடவியான கானகத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றார்.
ஆ
இப்போது அவர் யாராகிலும் ஒரு அரிபக்தர்களுக்காகிலும் விரதத்தை பங்கிட்டு அதன் பிறகு அன்னம் பரிமாற வேண்டும்.
ஆ ஆ ஆமா.
ஆனால் இன்றைக்கோ அதாவது சனிவார விரதம், அரிபக்தர்கள் ஒருவரும் காணோம்.
ஆ ஆ சனிவார விரதம் காணோம்.
இன்னைக்கு இந்த விரதம் இருக்காவிட்டால் இந்த
ஆ
கொலை, களவு, கல், காமம், மதம், ஆச்சிரம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமா பாதகத்தை நான் நீக்கியும் அரசவையை விட்டு வெளியே வந்தும் எனக்கு இவ்வளோ பெரிய இன்னல்கள் ஏற்பட்டும் இந்த விரதத்தை முடிக்க முடியவில்லை என்று அண்ணா அரசன் திகைத்து கொண்டிருக்கின்றார்.
நீக்கியும் வந்தும் ஏற்பட்டு ஆ வேலையில்
இந்த வேளையில் பகவான் அந்த விரதத்தை நிறைவேற்றுவதற்காக அவர் கிரகத்தையே அந்த ஹரிபக்தர்களாக அனுப்பி விரதத்தை முடித்து அவன் மனைவியை பிரித்து இந்த நேரம் கிரக மண்டலத்துக்கு ஒப்படைப்பார்.
ஆ ஆ அனுப்பி முடித்து பிரித்து ஆ.